வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற அக்டோபர் 24ஆம் தேதி பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலின் இரண்டாம் கட்டத்திற்கான 122 தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை முடிவடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விராலிமலை முருகன் சுவாமி மலைக்கோவிலில் கந்தசஷ்டி விழா கொடியேற்றத்துடன் வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறுகிறது. அதிக செயற்கைக்கோள்கள் அனுப்பப்பட்டதால் வானிலையின் தகவல் துல்லியமாக கிடைக்கிறது என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கனமழையால் முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் 6 அடி அதிகரித்துள்ளது. UGC net தேர்வு டிசம்பர் 31ஆம் தேதி முதல் ஜனவரி 7ஆம் தேதி வரை கணினி வழியில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் சார்ந்த சான்றிதழ் பாடப்பிரிவுகளில் நேரடி மாணவர் சேர்க்கை மூலம் பயில வருகின்ற 14ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்மழையின் காரணமாக முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதால் தமிழகத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 26% கூடுதலாக மழை பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பலியானோரின் குடும்பத்தினருக்கு தவெக அறிவித்த 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. மகாவீர் ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு அக்டோபர் 21ஆம் தேதி சென்னை முழுவதும் சுகாதாரத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து இறைச்சி கடைகளும் ஒரு நாள் மூடப்பட்டிருக்கும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. வங்கக்கடலில் அக்டோபர் 21ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாகவும் தமிழகத்தில் 24ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரீன்வேஸ் சாலையிலிருந்து மந்தவெளி வரை 775 மீட்டருக்கு சுரங்கம் தோண்டும் பணி நிறைவடைந்தது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 96,000 ரூபாயாகவும் ஒரு கிராம் 12,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 13 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 190 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நாட்டில் GST குறைக்கப்பட்டிருப்பதால் குளிர்சாதன பெட்டி, வாஷிங் மிஷின், தொலைக்காட்சி ஆகியவற்றின் விற்பனை அதிகரித்துள்ளது என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தவெக சார்பில் இந்த ஆண்டு யாரும் தீபாவளி பண்டிகையை கொண்டாட வேண்டாம் என்று அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் நிர்வாகிகளுக்கு கட்சியின் தலைமை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டை தொடர்ந்து புதுச்சேரியிலும் அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி, கல்லூரிகள், பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அக்டோபர் 21ஆம் தேதி அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 நாட்களில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து 3,56,000 பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளனர் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
வருகின்ற அக்டோபர் 20ஆம் தேதியாகிய தீபாவளி அன்று தமிழகத்தில் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற 28ஆம் தேதியன்று திமுக நிர்வாகிகளுக்கு தேர்தல் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பேருந்துகளில் பயணிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர பயணச்சீட்டு விற்பனை வருகின்ற 24ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்படும் என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து திருவனந்தபுரம் வரை இயக்கப்படும் அமிர்தா விரைவு ரயில் புதிய சேவை ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கப்பட்டது. ரஷ்யாவின் கச்சா எண்ணெய் இறக்குமதி இந்தியாவில் மீண்டும் அதிகரித்துள்ளதாக ஆய்வு நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. சத்தீஸ்கரில் ஒரே நாளில் 210 நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னிடம் தொலைபேசியில் உறுதியளித்ததாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கூறியதை இந்தியா திட்டவட்டமாக மறுத்துள்ளது. வெளிநாட்டிற்கு தப்பியோடும் குற்றவாளிகளுக்கு செக் ரெட் கார்னர் நோட்டீஸ் வந்தால் பாஸ்போர்ட் ரத்து செய்யப்படும் என்று ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தீபாவளிக்கு அடுத்த நாள் அக்டோபர் 21ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் UPI மூலமே 85% டிஜிட்டல் பணப்பரிமாற்றம் நடைபெறுவதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. பிரபல இந்திய கிரிக்கெட் வீரர் ரவீந்திர ஜடேஜா அவர்களின் மனைவி குஜராத்தின் புதிய அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கவும் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் 22ஆம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகை அன்று சென்னையில் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி புறநகர் ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையொட்டி ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிப்பது குறித்து புகார் அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வருகின்ற 24ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நவம்பர் 10ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை மக்கள் தொகை மாதிரி கணக்கெடுப்பு தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவில் நடந்த சூப்பர் GST super சேமிப்பு மாநாட்டில் வருகின்ற 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ந்த நாடாக மாறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். 4 நாட்கள் நடைபெற்ற தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஒத்திவைத்தார். தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை மாநகரில் 18,000 போலீசார் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து அக்டோபர் 22ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் ஆலோசனை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் எதிர்கால மருத்துவம் 2.0 பன்னாட்டு மருத்துவ மாநாட்டை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தொடங்கி வைத்தார். 460 கோடியில் பல்லாவரம் உள்ளிட்ட 18 பகுதிகளில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டப்பணிகள் நடைபெறுகிறது என்று அமைச்சர் KN Nehru அவர்கள் தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் பயணிக்க 3 லட்சம் பேர் முன்பதிவு செய்துள்ளனர். மேட்டூர் அணையின் நீர்வரத்து 12,683 கனஅடியிலிருந்து 11,602 கனஅடியாக சரிந்துள்ளது. மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்களின் ராஜினாமாவை ஏற்பதாக மாமன்ற கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கொள்முதல் நிலையத்திலும் 1000 நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சொந்த பயன்பாட்டு வாகனங்களை விதிகளை மீறி வாடகைக்கு இயக்கினால் அபராதம் விதிக்கப்படும் என்று போக்குவரத்து துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆவணங்களை உடனடியாக சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. 14 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இரட்டை இலக்கை எட்டியுள்ளது என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 28 மாவட்டங்களில் உள்ள ஊராட்சிகளில் தனி அலுவலர்களின் பதவிக்காலத்தை 2026ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி வரை நீட்டிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.